நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவ. மாறிலாத மா கருணை வெள்ளமே வந்து முந்தி நின் மலர்கொள் தாளிணை வேறிலா பத பரிசு பெற்ற நின் மெய்மை அன்பர் உன் மெய்மை மேவினார். ஏறிலாத நீ எளியாகி வந்து ஒளிசை மானுடமாக நோக்கியும் கீறிலாத நெஞ்சு உடையனாயினேன் கடையனாயினேன் பட்ட கீழ்மையே. மையிலங்கு நல் கண்ணி பங்கனே வந்து என்னை பணி கொண்ட பின்மழ கையிலங்கு போர் கிண்ணம் என்றலார் அரியை என்று உனை கருதுகின்றிலேன். மெய்யிலங்கு வெண் நீற்று மேனியாய் மெய்மை அன்பர் உன் மெய்மை மேவினார். பொய்யிலங்கு இணை புகுதவிட்டு நீ போவதோ சொலாய் பொருத்தமாவதே. பொருத்தம் இன்மையேன் பொய்மை உண்மையே போத என்று என்னை புரிந்து நோக்கவும் வருத்தமின்மையேன் வஞ்சம் உண்மையேன் மாண்டிலேன் மலர் கமலபாதனே. அர்த்தமேனியாய் அருள் செய் அன்பரும் நீயும் அங்கு எழுந்து அருளி இங்கு என்னை இருத்தினாய் முறையோ என் எம்பிரான் வம்பனேன் வினைக்கு இறுதியில்லையே. இல்லை நின் கழற்கு அன்பு அது என் கணே ஏலும் ஏலும் நற்குழலி பங்கனே கல்லை மென்கனி ஆக்கும் விச்சை கொண்டு என்னை நின் கழற்கு அன்பனாக்கினாய். எல்லை இல்லை நின் கருணை எம்பிரான் ஏது கொண்டு நான் ஏது செய்யினும் வல்லையே எனக்கு இன்னும் முன்கழல் காட்டி மீட்கவும் மறுவில் வாணனே. வான நாடரும் அறிவொணாத நீ மறையில் ஈரும் முன் தொடர்வொணாத நீ ஏனை நாடரும் தெரிவொணாத நீ என்னை இன்னிதாய் ஆண்டு கொண்டவா ஊனை நாடகம் ஆடுவித்தவா உருகினான் உனை பருக வைத்தவா ஞான நாடகம் ஆடுவித்தவா நைய வையகத்து உடைய விச்சையே விச்சதின்றியே விளைவு செய்குவாய் விண்ணும் மண்ணகம் முழுதும் யாவையும் வைச்சு வாங்குவாய் வஞ்சகப் பெரும் புலையனேனை உன் கோயில் வாயிலில் பிச்சனாக்கினாய் பெரிய அன்பருக்கு உரியனாக்கினாய் தாம் வளர்த்ததோர் நச்சு மாமரம் ஆயினும் கொலார் நானும் அங்கனே உடையநாதனே. உடையநாதனே போற்றி நின்னலால் பற்று மற்று எனக்கு ஆவதொன்றினி உடையனோ பணி போற்றி உம்பரார் தம்பராபரா போற்றியாரினும் கடையனாயினேன் போற்றியம் பெரும் கருணையாளனே போற்றி என்னை நின் அடியனாக்கினாய் போற்றி ஆதியும் அந்தமாயினாய் போற்றி அப்பனே அப்பனே எனக்கு அமுதனே ஆனந்தனே அகம் நெக அல்லூருதேன் ஒப்பனே உனக்கு உரிய அன்பரில் உரியனாய் உனை பருக நின்றதோர் துப்பனே சுடர் முடியனே துணை ஆளனே தொழும் வாளர் எய்ப்பினில் வைப்பனே எனை வைப்பதோ சொலாய் நைய வையகத்து எங்கள் மன்னனே. மன்னன் எம்பிரான் வருக என்று எனை மாலும் நான் முகத்து ஒருவனாயினும் ஒருவன் யாரினும் முன்னையம்பிரான் வருக எனை முழுதும் யாவையும் இறுதி உற்ற நாள் பின்னையம்பிரான் வருக என் எனை பெய்கழற்கண் அன்பாயின் நாவினால் பன்னையம்பிரான் வருக என் எனை பாவநாசா நின் சீர்கள் பாடவே பாட வேண்டும் நான் போற்றி நின்னையே. பாடி நைந்து நைந்து உருகி நெக்கு நெக்கு ஆட வேண்டும் நான் போற்றி அம்பலத்து ஆடும் நின் கழ போது நாயினேன் கூட வேண்டும் நான் போற்றி இப்புழு கூடு நீக்கு எனை போற்றி பொய்யெல்லாம் வீட வேண்டும் நான் போற்றி வீடு தந்து அருளு போற்றி நின் மெய்யர் மெய்யனே. அருளு போற்றி நின் மெய்யர் மெய்யனே. திருச்சிற்றம்பலம்.